النبيين.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பௌத் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் கூறும் உயரிய உம்மத், உயரிய சமுதாயம் என்ற தலைப்பில் விரிவான முறையில் நாம் விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, முஸ்லீம்கள் சிறந்த உம்மத் என்ற பண்பிலிருந்து வீழ்ச்சியடைய காரணம் என்ன? முஸ்லீம்களின் இன்றைய வீழ்ச்சி பற்றி ஹஜ்ரத் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள் என்பதை கடந்த நிகழ்ச்சியில் விரிவான முறையில் உங்கள் மத்தியில் எடுத்து கூறினோம். முஸ்லீம்களுடைய நிலை இன்று மிகவும் மோசமாக இருப்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள், இமாம்கள் ஆளுக்கொரு கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள், பல ஃபத்வாக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்ற தவறான ஃபத்வாக்களின் காரணமாக, தவறான மார்க்க தீர்ப்புகளின் காரணமாக முஸ்லீம்கள் பல பிரிவுகளாக சிதறுண்டு போயிருப்பதை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பல பிரிவுகள் தோன்றியிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காதிரியா, சாதரியா, இஸ்மாயிலியா, சுன்னி, சியா, வஹாபி, ஜாக், தௌஹீத் என்று பல பிரிவுகள் இன்று நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம் அவர்களுடைய பெயர்களை. அப்படி இன்று பல பிரிவுகளாக முஸ்லீம்கள் பிரிந்து கிடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் மக்களுடைய பயனுக்காக தோற்றுவிக்கப்பட்ட நீங்கள் சிறந்த கூட்டத்தினராவீர்கள். நீங்கள் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று இறைவன் அந்த சிறந்த உம்மத்திற்குரிய இலக்கணத்தை திருக்குர்ஆனில் எடுத்து கூறியிருக்கின்றான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த சிறந்த உம்மத் இன்று இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகி இருக்கிறதே, இது ஏன் என்பது தொடர்பாக விரிவான முறையில் நாம் கடந்த நிகழ்ச்சியில் எடுத்து கூறியிருந்தோம். ஹதரத் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய முஸ்லீம்களுடைய நிலையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்குரிய ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்றைய நிலையை அவர்கள் பார்த்தது போன்று அவ்வாறே எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்ரவேலர்களுக்கு ஏற்பட்ட நிலை என் சமுதாயத்திற்கு ஏற்படும். ஒரு செருப்பு இன்னொரு செருப்பை ஒத்திருப்பது போல் அவர்களும் ஒத்திருப்பார்கள். நிச்சயமாக இஸ்ரவேலர்கள் எழுபத்தி ரெண்டு பிரிவுகளாக பிரிந்தனர். என் சமுதாயம் எழுபத்தி மூணு பிரிவுகளாக பிரியும். அவற்றில் ஒரு பிரிவினரை தவிர ஏனையோர் நரகம் செல்வர். அப்பொழுது இறை தூதரே, அந்த பிரிவு எது என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், என் நடைமுறையையும் என் தோழர்களின் நடைமுறைகளையும் கடைபிடிப்பவர்கள் ஆவார்கள் என்று பதிலளித்தார்கள். திருமிதி கிதாபுல் ஈமானில் இந்த Hadhis இடம்பெற்றிருக்கிறது. ஹதரத் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்ரவேலர்களுக்கு ஏற்பட்ட நிலை என் சமுதாயத்திற்கு ஏற்படும். அந்த இஸ்ரவேலர்கள் எழுபத்தி ரெண்டு பிரிவுகளாக பிரிந்தனர். ஆனால் என் சமுதாயம் எழுபத்தி மூணு பிரிவுகளாக பிரிவார்கள். அப்போது நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், இப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிறதே என்று கேட்கின்ற பொழுது ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எழுபத்தி இரண்டு கூட்டத்தினர் நரகத்திற்கு செல்வார்கள். அந்த சொர்க்கத்திற்குரிய அந்த ஒரு கூட்டம் என்னை போன்றும் என்னுடைய தோழர்களை போன்றும் இருப்பார்கள் என்று பிரித்து காட்டுகிறார்கள். இன்று அன்பிற்குரிய நேயர்களே, நிதர்சனமான முறையில் சிந்தித்து பாருங்கள். முஸ்லிம்களுடைய நிலை இன்று மிகவும் மோசமான நிலையில் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் பத்திரிகையில் வெளிவந்த செய்தி சகோதரர்களே, தாருல் உலூம் தேவபந்து சபை சில ஃபத்வாக்களை வழங்கியிருக்கிறது. அதில் Ahmadiyya Muslim ஜமாத்தினர் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடாது, அவர்கள் காஃபிர்கள் என்று இவர்கள் ஃபத்வாக்களை வழங்கி சவுதி அரசாங்கத்திடம் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இவர்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடாது, நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த தாருல் உலூம் தேவபந்து மதரசா அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி ஃபத்வாக்களை வழங்கி அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இது பத்திரிகையிலெல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் அன்பிற்குரிய நேயர்களே, மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னவென்று கேட்டால், இந்த செய்தியை படித்த பலரும் நல்லியல்பு கொண்ட முஸ்லிம்கள் அதற்கு கருத்து எழுதியிருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதம் பேர் இப்படி ஃபத்வாக்கள் கொடுப்பது தவறு, இப்படிப்பட்ட ஃபத்வாக்களை கொடுத்துத்தான் முஸ்லீம் சமுதாயத்தை இவர்கள் பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார்கள். Ahmadiyya Muslim ஜமாத்தினரை சேர்ந்தவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு கட்டளையை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அவர்கள் முஸ்லீம்கள் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு சிரமப்பட்டு பணத்தை செலவழித்து நேரத்தை செலவழித்து ஹஜ்ஜுக்கு செல்வார்களா என்றும் ஒரு வாசகர் அதில் கேட்டிருக்கிறார். இவ்வாறு பல சகோதரர்களும் இவ்வாறு ஃபத்வாக்கள் கொடுப்பதை இவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மிக கடினமான வார்த்தைகளில் விமர்சித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. அன்பிற்குரியவர்களே, இன்று பல பள்ளிவாசல்கள் கட்டி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாவிற்காக, அல்லாவை வணங்குவதற்காக அந்த பள்ளிவாசல்கள் இருக்கின்றனவா என்று பார்த்தால் இல்லை. இன்று இமாம்களினுடைய ஆலிம்களுடைய ஆதிக்கம் அதில் இருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சியிலும் நான் குறிப்பிட்டிருந்தேன், பலர் பல பலகைகளையும் போர்டுகளையும் வைத்திருக்கிறார்கள். விரலை ஆட்டுபவர்கள் உள்ளே நுழையக்கூடாது, நான்கு மதபுகளை பின்பற்றாதவர்கள் இந்த பள்ளியில் நுழையக்கூடாது, தொப்பி அணியாதவர்கள் நுழையக்கூடாது, காதியானிகள் என்று அழைக்கப்படும் அகமதிகள் நுழையக்கூடாது என்றெல்லாம் இவர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்றால், அல்லாஹ்வின் பள்ளியில் தொழ வருபவர்களை தடுப்பவர்கள் அநியாயக்காரர்கள் என்று குறிப்பிடுகின்றான். ஒருவர் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வருகிறார்கள், அல்லாஹ்வை வணங்குவதற்காக வருகின்ற ஒரு மனிதரை இவர்கள் தடுக்கிறார்கள் என்று சொன்னால் திருக்குர்ஆன் அவர்களுக்கு அநியாயக்காரன் என்று பெயர் வைத்திருக்கிறது. இந்த நிலை முஸ்லிம் சமுதாயத்தில் இன்று ஏற்பட்டிருப்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். புனித ரமலானில் எப்படிப்பட்ட நிலை கடந்த ரமலானில் ஏற்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். எட்டு ரக்கா தொழுவதா இருபது ரக்கா தொழுவதா என்பதில் சர்ச்சை. அதன் காரணமாக துப்பாக்கிச் சூடு நடைபெறுகிறது. பத்திரிகைகள் அதனை பெரிதுபடுத்தி விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சி முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஏன் ஏற்பட்டது? இவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயரிய போதனையிலிருந்து விலகியதுதான் இதற்கு காரணம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் தோன்றுவார்கள், ஒரு வாக்களிக்கப்பட்ட மசி, ஒரு இமாம் மஹதி, அவர்கள் மூலமாக இஸ்லாமிய சமுதாயம் மறுமலர்ச்சி பெறும் என்று கூறியிருந்தார்களே, அந்த இமாம் மஹதியை அடையாளம் காணாமல் விட்டதுதான் இதற்கு காரணம். எனவே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த அந்த உயரிய Ummath, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகிய முன்மாதிரிகளை அவர்கள் பின்பற்றியாக வேண்டும். ஆனால் இவர்கள் பின்பற்றுகிறார்களா என்றால் இல்லை. யூதர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே தொழுவதற்கு அனுமதி அளித்ததை நாம் Hadhis களிலே பார்க்கிறோம். மாற்று மதத்தவர்களுக்கு கண்ணியம் அளித்திருப்பதை நாம் Hadhis இல் பார்க்கிறோம். நஜிரானில் இருந்து வந்த கிறிஸ்தவர்களுக்கு பள்ளியிலிருந்து விவாதம் செய்வதற்குரிய அனுமதியை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். மாற்று மதத்தவர்களுக்கு கண்ணியம் வழங்கியிருக்கிறார்கள் எந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அந்த உயரிய நபி எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பின்பற்றி இருக்கின்றோம் என்று கூறுகின்ற இந்த மக்களுடைய செயல் எவ்வாறு இருக்கிறது? இவர்கள் எவ்வாறு சிறந்த உம்மத்தினராக இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பின்பற்றி அந்த உயரிய Ummath இருந்தாக வேண்டும். ஒரு சாரார் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்துக் கொண்டிருக்கும். நிராகரிப்பாளர்களால் அவர்களை ஒருபோதும் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்றெல்லாம் இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கின்றான். ஆனால் இன்று முஸ்லிம்களுக்கு அடிமேல் அடி விழுந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம் நாடுகளை பற்றியும் நான் கடந்த நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டிருந்தேன். எந்த நாட்டிலும் நிம்மதி இல்லாத நிலை முஸ்லிம் நாடுகளில் இருப்பதை நாம் நிதர்சனமான முறையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் ஏன் நடக்கின்றது? ஹதரத் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மக்களில் ஒரு காலம் வரும், அப்பொழுது இஸ்லாத்தின் அதன் பெயர் மட்டும் எஞ்சியிருக்கும், திருக்குர்ஆனில் அதன் எழுத்து மட்டும் எஞ்சியிருக்கும், அவர்களின் பள்ளி வாயில்களில் மக்கள் கூட்டம் நிறைந்திருக்கும், ஆனால் நேர்வழி அறவே இருக்காது. அவர்களின் ஆலிம்கள் வானத்தின் கீழ் மிக கெட்ட படைப்பினங்களாக இருப்பார்கள். குழப்பம் அவர்களிடம் தோன்றி அவர்களிடமே சென்றடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய நிலையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். மிஷ்காத்தில் இந்த Hadhis இடம்பெற்றிருக்கிறது. மிஷ்காத் கிதாபுல் இல்மில். மக்களில் ஒரு காலம் வரும், அப்பொழுது இஸ்லாத்தின் அதன் பெயர் மட்டும்தான் இருக்கும். நாங்கள் முஸ்லீம்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் முஸ்லீம்களாக இருப்பார்கள், ஆனால் மூமினீன்களாக இருக்க மாட்டார்கள், நம்பிக்கையாளர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக விளக்கி இருக்கிறார்கள். பெரிய பெரிய பள்ளிவாசல்களை அவர்கள் கட்டுவார்கள், ஆனால் அங்கே நேர்வழி இருக்காது என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசல் கட்டப்படுகிறது, ஆனால் பலர் அங்கே தொழ வருகின்ற பொழுது தடுக்கப்படுவதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்குர்ஆன் அதனுடைய எழுத்து மட்டும் எஞ்சி இருக்கும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். திருக்குர்ஆனை படிக்கின்றார்கள், தராவியிலே தொழ வைக்கின்றார்கள், ஆனால் அந்த திருக்குர்ஆனுடைய கூற்றின்படி இன்று நடைமுறைப்படுத்துகிறார்களா என்றால் இல்லை. இன்று நிதர்சனமான முறையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏந்தல் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் இப்படிப்பட்ட நிலை ஏற்படும், எழுபத்தி மூணு பிரிவுகளாக இவர்கள் பிரிவார்கள், எழுபத்தி ரெண்டு பிரிவினர் நரகத்திற்குரியவர்களாக இருப்பார்கள், ஒரே ஒரு கூட்டம் என்னை போன்றும் என்னுடைய சஹாபாக்களை போன்றும் இருப்பார்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த பிரிவு எது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சியில் நாம் குறிப்பிட்டிருந்தோம், லைசல் ஜமாத்து இல்லா ஃபி இமாமின் என்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இமாம் இல்லாமல் ஜமாத் இல்லை, எனவே அது ஜமாத்தாக இருக்கும் என்று ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நானும் என்னுடைய தோழர்களும் எவ்வாறு இருந்தோமோ என்று அங்கே ஒரு தலைமை இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்று முஸ்லிம்களுக்கு தலைமை இருக்கிறதா? முஸ்லிம்கள் இத்தனை நாடுகளை ஆட்சி செய்கிறார்களே, இத்தனை நாடுகளையும் ஆட்சி செய்கின்ற இவர்களுக்கு ஒரு தலைமை இருக்கிறதா என்றால் இல்லை. ஒரு கிராமத்துக்கு கூட தலைமை இல்லாத நிலை இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவனுடைய பேரருளால் Ahmadiyya Muslim Jamaath இன்று உலகில் ஓரணியாக ஒரு சரடில் கோர்த்த மணிகளைப் போல் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நாடுகளில் வாழும் அகமதி முஸ்லிம்கள் ஒரே தலைவரின் கீழ் இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இவர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறார்கள். மறுபக்கம் அகமதிகள் ஒரு ஜமாத்தாக ஒரு தலைமையின் கீழ் ஒரு கிலாஃபத்தின் கீழ் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த கிலாஃபத் கூறுகின்ற வழிகாட்டலின்படி அப்படியே கட்டுப்பட்டவர்களாக இருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நானும் என்னுடைய தோழர்களும் எவ்வாறு இருப்பார்களோ அவ்வாறு அவர்கள் இருப்பார்கள் என்று அடையாளமும் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கிறார்கள்.
அந்த ஜமாத் எது என்று கேட்டால், ஏந்தல் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் நெறி நீதி தீர்ப்பவராக தோன்றுவார் என்று கூறினார்களே, அந்த வாக்களிக்கப்பட்ட மசி, அந்த மகதியை ஏற்றுக்கொண்ட ஜமாத் தான் Ahmadiyya Muslim Jamaath. எனவே அன்பிற்குரிய நேயர்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டும், ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நாம் முஸ்லிம்களுடைய இன்றைய வீழ்ச்சிக்குரிய காரணம் என்ன, ஏன் இப்படிப்பட்ட நிலை முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது, இதிலிருந்து இவர்கள் எழுச்சி பெற திருக்குர்ஆன் என்ன பரிகாரம் வைத்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை இப்போது நாம் பார்ப்போம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு முழுமையான மார்க்கம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. திருக்குரான் ஒரு முழுமையான வேத நூல் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆயினும் இந்த இஸ்லாத்தையும் திருக்குரானையும் விட்டு மக்கள் புறமுதுகு காட்டி விட்டார்கள் என்பதிலும் மாற்று கருத்து இல்லாத அளவுக்கு இன்று மற்ற முஸ்லிம்களும் இதனை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட சீர்குலைவை பற்றி ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு அச்சமூட்டி இருக்கின்றார்கள். அது நடந்தேறிவிட்டது. பிறகு இந்த நிலை ஏற்பட்ட பிறகு இதற்கு என்ன தீர்வு? எவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த முஸ்லிம்கள் இந்த வீழ்ச்சியிலிருந்து எழுச்சி பெறுவார்கள்? அதற்கு என்ன தீர்வு என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது குறித்து திருக்குரான் என்ன கூறுகிறது, ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை நாம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் சென்ற முறை கூறியிருந்தோம், அல்லாஹ் திருக்குரான் அதிகாரம் முப்பத்தி இரண்டு சூரா சஜிதா வசனம் ஆறில் குறிப்பிட்டிருக்கின்றான், யுதப்பிருல் அம்ர மினஸ்ஸமாய் இலல் அர்ல், அதாவது விண்ணிலிருந்து பூமி வரை தன் கட்டளையை இறைவன் தன்னுடைய திட்டத்திற்கு ஏற்ப நிலைநாட்டுகின்றான். பிறகு அது தன் ஒரு சுற்றை முடித்து கொண்ட பிறகு ஒரு நாளில் அவனை நோக்கியே மேலே சென்று விடுகின்றது. அந்த நாளின் அளவு உங்கள் கணிப்பிற்கு ஏற்ப ஆயிரம் ஆண்டுகளாகும் என்று அந்த திருவசனம் நமக்கு எடுத்து ஓதுகின்றது.